டெல்டா மாவட்டங்களில் காலையிலேருந்து ஒரே மேகமூட்டமாக காணப்படுது. nagapatinam, tiruvarur, mayiladuthurai, karaikal பகுதிகளெல்லாம் லேசான தூறல், சாரல், மிதமான மழையெல்லாம் இருந்துட்டு இருக்கு. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் குறிப்பாக வந்து அதாவது நம்மளுடைய வேதாரண்யத்தில் ஆரம்பித்து சீர்காழி வரைக்கும், அதாவது கோடியக்கரை, வேதாரண்யம், தகட்டூர், முத்துப்பேட்டை, அதே போல் பட்டுக்கோட்டைக்கு கிழக்கே மன்னார்குடி, தஞ்சாவூருக்கு கிழக்கே திருத்துறைப்பூண்டி, வேளாங்கண்ணி, ரொம்ப முக்கியமாக வேளாங்கண்ணி நாகப்பட்டினத்துலாம் இந்த இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்க பகுதியிலலாம் இருபது சென்டிமீட்டர் கிட்ட மழை பதிவாகலாம் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில். நீடாமங்கலம், திருவாரூர், கொடவாசல், நன்னிலம், காரைக்கால், தரங்கம்பாடி, பூம்புகார், மயிலாடுதுறை வரைக்கும், சீர்காழி வரைக்குமே வந்து மழை பதிவாகலாம். குறிப்பாக காரைக்கால், நாகூர், வேளாங்கண்ணி, தரங்கம்பாடி, அதே போல் கீழவேலூர், அதே போல் திருவாரூர் மாவட்டம், திருவாரூர் ஒட்டுமொத்த பகுதியிலையும் பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு சென்டிமீட்டர்லேருந்து இருபது சென்டிமீட்டர் கிட்ட மழை வந்து அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இன்று இரவுக்குள்ள நாளை முழுவதும் எங்கே வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா இருபது சென்டிமீட்டர் மழை பதிவாகலாம். அந்த லெவலுக்கு மழை வந்து பெய்ய போது ஒரே மேகமூட்டமாக காணப்படுது. தொடர்ந்து மேகக்கூட்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், மழை பெய்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் மறுபடியும் மறுபடியும் பதிவு பண்ணிக்கிறேன். அதனால் டெல்டாவில் தான் ரொம்ப கூடுதலான மழை பதிவாக போகுதுங்கிறத மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன். இது நம்ம முன்னாடியிலேருந்து சொல்லிக்கிட்டு இருந்தது தான். இந்த பகுதிகளில் இப்போ தொடர் மழை, இடைவிடாத மழை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது மேலும் மேலும் அதிகரிக்க தொடங்குங்கிறத இந்த நேரத்தில் மறுபடியும் மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.